Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா பருப்பே இல்லாத instant sambar. வெங்காயம் தக்காளி இருக்கா, ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த சாம்பார். இந்த சாம்பார் செய்ய ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. இந்த காலத்து பசங்களுக்கு நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க பசங்க. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இதுக்கு நான் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மூணு பெரிய தக்காளியாக மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போல் போட்டுக்கோங்க. ஒரு வாசனைக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. இதுக்கு கொஞ்சம் தாளிப்புக்கு கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப ஈஸி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல செஞ்சிடலாம். உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தான் செஞ்சுட்டு இருக்கேன். இதுதான் வேணும்னு இங்க பேசி ரகலை பண்ணி கேட்டதுனால இப்போ அதை பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். அவளுக்கு இந்த சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம ஒரு பொடி அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். உங்க உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போல போட்டுக்கோங்க. எங்களுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போதும். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், இதில் போட்டுக்கிறேன். இதை பவுடர் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன். பொட்டுக்கடலையை இந்த பவுடர் ஃபார்ம்ல அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பை இதுலயே சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூன்ல மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது மூடி வச்சிடலாம், நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தகுந்த வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஒன்னே கால் ஸ்பூன் மிளகாத்தூள். இது பச்சை வாசனை போகட்டும். பாருங்க, பொட்டுக்கடலை பவுடரை இந்த பேசன்ல கொட்டியிருக்கேன். இதுல தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
நல்லா கட்டி இல்லாத கரைச்சிருங்க. இந்த கட்டி இல்லாத கரைச்சிட்டோம் பார்த்தீங்களா? இதுல ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை கெட்டி ஆயிடும், பொடி கொதிச்சா கெட்டி ஆயிடும். இது நல்லா கொதிச்ச பிறகு காட்டுறோம் பாருங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், கெட்டி ஆயிடும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இதுல கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி. பாத்தீங்களா? உடனடியா செஞ்சிடலாம், ஈஸியா, ரொம்ப டேஸ்டா இருக்கும். சீக்கிரம் செய்யணும்னா பத்து நிமிஷத்துக்குள்ள செஞ்சிடலாம் இந்த சாம்பாரை. ரெடி, சாம்பார் ரெடி. பாருங்க, பருப்பே இல்லாத சாம்பார், instant sambar ரெடி. இது நீங்க காலையில நேரத்துக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை அடிக்கடி நீங்களே செய்வீங்க. இதை ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க. செஞ்சு பாருங்க. சோம்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப வாசனையா இருக்கும் இந்த சாம்பார். நீங்க செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல புது புது டிஷ்ஷோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.